மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மாவட்ட இந்திரா காந்தி கைத்தறி மற்றும் அமைப்பு சாரா பொது தொழிலாளர் சங்கம் சார்பில் கைத்தறி மூத்த நிர்வாகிகளை கௌரவித்தல் பேரவை கூட்டம் உத்திர மண்டபம் சௌராஷ்டிராபுரம் வண்டியூரில் நடைபெற்றது. இதில் சங்க பொதுச் செயலாளர் கோபிநாத் தலைமையில் நடைபெற்றது. இதில் பொருளாளர் ராஜசேகரன், மதுரை மாவட்டம் ஐஎன்டியூசி மற்றும் பாலாஜி பாபுலால் பால் ஜோசப் குருசாமி நீர் பாஷா உட்பட காங்கிரஸ் நிர்வாகிகள் ஏராளமான கலந்து கொண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதில் முதல் தீர்மானம் இரங்கல் தீர்மானம். முன்னாள் பாரத பிரதமர் திரு மன்மோகன் சிங் அவர்களுக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் தன்மான தலைவர் இ வி கே எஸ் இளங்கோன் அவர்களுக்கும் நமது மதுரை மாவட்ட இந்திரா காந்தி கைத்தறி சங்க பொருளாளர் ஹரி அவர்களுக்கும் வண்டியூர் சௌராஷ்டிரா புரம் முப்பத்தெட்டாவது வார்டு காங்கிரஸ் கட்சியின் செயலாளர் கணேசன் அவர்களுக்கும் சங்கத்தின் மூலம் ஆத்மா சாந்தியடைய இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தீர்மானம் இரண்டு நமது சங்கம் வரவு செலவு நூற்று இருபத்து மூன்று முதல் மூன்று ஒன்று ஒன்று இரண்டு இரண்டு நான்கு வரை இரண்டு வருட வரவு செலவுகளை கூட்டத்தின் மூலம் ஏக மனதாக அங்கீகாரம் செய்யப்பட்டது. கூட்டத்தில் பொதுச்செயலாளர் ஐஎன்டிசி ஜீவன் மூர்த்தி, சிலுவை தினகரன், குப்புசாமி, பாஸ்கர் உள்பட ஏராளமான காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
வெட்டிய மடிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு காளையின்னா அது கம்பீரம், பிளாட்டோ தருமே அந்த அடையாளம். தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வர்றண்டா.
காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.